ஹாக்கிமின் 4711வது இலக்கத்தில் உள்ள ஒரு ஹதீஸை பதிவு செய்து இது சஹீஹான ஹதீஸான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் 2311, பதிலளிப்பவர் இம்ரான் கோவையிலிருந்து. இதில் வந்து ஜைத் இப்னு அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பதாக இடம்பெற்றிருக்கு. இன்னி தாரிகுன் ஃபீக்கும் அத்தகலைன், நான் உங்களிடத்துல ரெண்டு கனமான விஷயத்தை விட்டு செல்கிறேன் நபி ஸல்லல்லாஹு சொல்வதாக இருக்கு. என்னன்னா கிதாபுல்லாஹி வஹல பைத்தி, ஒன்று அல்லாஹ்வினுடைய வேதம் என்னது குர்ஆன், ரெண்டாவது எனது குடும்பம் அப்படின்ட்டு சொல்லிட்டு வைன்னஹுமா லை யதஃபர்ரகா ஹத்தா யரிதா அலையல் ஹவுத், நிச்சயமாக அந்த இரண்டும் ஹவுதுல் கௌசரிடம் என்னை வந்தடையும் வரை ஒன்றை ஒன்று பிரியாது அப்படின்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு சொன்னதாக பதிவாகி இருக்கு. நீங்கள் சொல்லக்கூடிய அந்த இலக்கத்தில் தான் இருக்குது. அது சரி, என் நம்பர்லாம் கரெக்டாக இருக்குது. ஆனால் இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இந்த அறிவிப்பாளரில் வந்துட்டு முஹம்மத் பின் ஹுசைன் என்ற ஒரு அறிவிப்பாளர் வந்துட்டு இடம்பெறார். இவர் வந்துட்டு இவர் யாருன்னு அறியப்படாத ஒரு அறிவிப்பாளராக இருக்கார். ஒரு அறிவிப்பாளர் தொடரில் வந்துட்டு யார் என்னன்ட்டு அட்ரஸ் இல்லாத ஒருத்தர் இடம் பெற்றார் அப்படின்னாக்கா அந்த ஹதீஸ் வந்துட்டு பலகீனமான ஹதீஸ், அது ஆதாரத்துக்கு நிற்காது என்பது ஹதீஸ் கலை அறிஞர்கள் வந்துட்டு வகுத்த ஒரு விதி, குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் தான். அப்போது யாருன்னு தெரியாத ஒருத்தர் சொன்னால் அதை எப்படி ஏற்றுக்க முடியும்? எனவே அது பலகீனம். ரெண்டாவது காரணமும் இருக்குது. ஹசன் இப்னு அப்துல்லா அப்படிங்கிறவர் வந்துட்டு இதில் கூடுதலாக இன்னொருத்தர் இதில் இடம்பெறார். ஹசன் இப்னு அப்துல்லா அல் நஹை அப்படிங்கிறவர் இடம்பெறார். இவர் குறித்தும் கூட வந்து இமாம் புகாரி அவர்கள் வந்துட்டு இவர் வந்து இவருடைய அறிவிக்கக்கூடிய செய்தி வந்து குளறுபடியானது அப்படின்ட்டு இமாம் புகாரி அவங்களும் சொல்கிறாங்க. தாரகுத்னி அவர்களும் விமர்சனம் செஞ்சுருக்கிறாங்க. இது தஹதீபு தஹதீபின் நூலில் வந்து நம்மால் இதை காண முடியும். எனவே இந்த அறிவிப்பாளர்கள் இடம்பெறாங்க காரணத்தினால ரெண்டு பேர் இருக்கிறாங்க இல்லையா, அதனால் வந்துட்டு இது வந்துட்டு ஒரு பலகீனமான ஒரு ஹதீஸாக இருக்கிறது.